யாத்திரைப்பத்து. பூவா சென்னே மன்னன் எம் புயங்க பெருமா சிறியோமை.
பூவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் உள்ள கருணையினார்.
ஆ ஆ என்ன பட்டன்பாய் ஆர்ப்பட்டீர் வந்தொரு படுமின்.
பூவும் காலம் வந்ததிகான் பொய் வீட்டுடையான் கழல் புகவே.
புகவே வேண்டா புலன்களில் நீ புயங்க பெருமான் பூங்கழல்கள்.
மிகவே நினைமில் மிக்கவெல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நகவே ஞால துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட.
தகவே உடையான் தனை சார தளராதிருப்பார் தான் தாமே.
தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும்.
யாமாரெமதார் பாசமா என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டரொடும் அவந்தன் குறிப்பே குறிக்கொண்டு.
பூமரமைமில் பொய் நீக்கி புயங்கன்னாழ்வான் பொன்னடிக்கு.
அடியாரா நீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை.
கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமில் திருக்குறிப்பை.
செடிசேருடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான்.
புடிய மேனி புயங்கந்த பூவார் களத்தே விடுமையே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனியில்லை.
உடையானடிக்குள் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமில்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே.
உடைவாட்டுருகி போற்றுவோம் புயங்கன் அருள்வான் புகழ்களையே.
புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு.
நிகழ்மின் எல்லா அல்லலையும் ஓரிடையூரடையாமே.
திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கினாம்.
நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பா நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே.
உற்பாலுப்பாம் திருமேனி புயங்கன்னாழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின்.
நிற்பால் நின்று பொல்கணித்தால் பெருதற்கரியால் பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீராள்.
அருமாலூற்று பின்னை நீ அம்மா அழுங்கி அரற்றாதே.
திருமாமணிசே திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து.
திருமாலரியா திருப்புயங்க திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தி மின்.
போரில் புரியன் சிவனால் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீ.
பூர புரிமில் சிவன்களற்கே பொய்யில் குடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தாள் ஆகாதீ.
மார்வே பெண்ணை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவே.
தெருள்மீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன்.
அகலிடத்தே அந்து அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலை மகள் அம்மையுடனமர் அருள்மிகு மொக்கணீஸ்வரர் திருவடிகள்.